சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
சூரத்துல் பக்ராவுடைய அறுபத்தி ஒன்றாவது வசனம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك يخرج لنا يخرج لنا مما تنبت الأرض من بقلها وكثائها من بقلها وكثائها وفومها وعدسها وبصلها. قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير؟ اهبطوا مصرا فإن لكم ما سألتم. وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون. மூசாவே, நாங்கள் தினமும் ஒரே வகையான உணவை சகித்து கொள்ள முடியாது. எனவே எங்களுக்காக உன்னுடைய இறைவனிடம் இறைஞ்சுவீராக. அவன் எங்களுக்கு பூமி விளைவிக்கின்ற கீரை, வெள்ளரிக்காய், கோதுமை, பயறு, பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை வெளிப்படுத்தி தருவான் என்று நீங்கள் கூறியதை எண்ணி பாருங்கள்.
அப்போது சிறந்ததற்கு பதிலாக தாழ்ந்ததை நீங்கள் மாற்றி கேட்கிறீர்களா? ஏதேனும் ஒரு நகருக்கு செல்லுங்கள், அங்கு நீங்கள் கேட்டது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று மூசா கூறினார். அவர்கள் மீது இழிவும் வறுமையும் தீர்மானிக்கப்பட்டன. அல்லாஹ்வின் கோபத்திற்கும் அவர்கள் ஆளாயினர். அவர்கள் இறைவசனங்களை மறைத்து கொண்டும் நியாயமே இன்றி நபிமார்களை கொலை செய்து கொண்டும் இருந்ததே இதற்கு காரணம். அத்தோடு இறைவனுக்கு மாறு செய்து வரம்பு மீறி அவர்கள் நடந்து கொண்டதும் இதற்கு காரணமாகும் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய அறுபத்தி ஒன்னாவது வசனம், சற்று பெரிய வசனம். இந்த வசனத்திலே இஸ்ரவேலர்களுக்கு செய்து தந்த மீண்டும் ஒரு நிஅமத்தை இந்த இடத்திலே நினைவுபடுத்தி சொல்லுகின்றார். நாம் ஏற்கனவே கடந்த தினங்களிலே நாம் சொன்னோம், தீகு என்ற பாலைவனத்திலே நாற்பது ஆண்டுகள் அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உணவாக மண்ணு மற்றும் சல்வா என்ற வானத்திலிருந்து இறங்கிய உயர்தரமான அந்த உணவுகளை அவர்களுக்கு வழங்கினான் என்பதும், அதே போன்று ஒரு கல்லிலிருந்து அசாவால் அடிக்கப்பட்டு பனிரெண்டு ஊற்றுக்கண்கள் வெளியானது என்பதும் நாம் கடந்த தினங்களிலே பார்த்த செய்தி. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பனு இஸ்ரவேலர்கள், நாங்க ஒரே உணவை நாங்க எப்படி சாப்பிட்டு கொண்டிருப்பது, எங்களுக்கு அது போர் அடிச்சிருச்சு, உணவுகளை மாற்றி நாங்க சாப்பிடணும், எனவே பூமி விளைவிக்கின்ற அந்த கீரையை நாங்க சாப்பிடணும், பூமியில கிடைக்கக்கூடிய வெள்ளரிக்காயை நாங்கள் சாப்பிட வேண்டும், அதே போன்று பூமி விளைவித்து தருகிற கோதுமை பயறு வகைகள் அவைகளை நாங்கள் சாப்பிட வேண்டும், பூண்டு வெங்காயம் இவைகளை நாங்கள் சாப்பிட வேண்டும். எனவே மூசாவே, நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் கேளுங்கள், அவன் நிச்சயமாக தருவான் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பனு இஸ்ரவேலர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, மண்ணு சல்வாவை வேண்டாம் என்ற வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பூமியில் விளைவிக்கிற விளைவிக்கின்ற அந்த விஷயங்களை கேட்கிறார்கள். அப்போ வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்போ கேட்கிறாங்க, அல்லாஹ் சிறந்ததை கொடுத்திருந்தான், அல்லாஹ் வந்து சிறந்ததை கொடுத்திருந்தான், அதற்கு பகரமாக நீங்கள் தாழ்ந்ததை கேட்கிறீர்களே. வல்ல ரஹ்மான் எந்த விதமான மாசும் இல்லாது, எந்த விதமான அசுத்தமும் இல்லாது ரஹ்மானிடத்திலிருந்து வானத்திலிருந்து இறங்கிய உயர்தரமான அந்த உணவுகளை கொடுத்திருந்தான். அந்த உயர்தரமான உணவுக்கு பதிலாக அதை விட தாழ்ந்ததை நீங்கள் கேட்கிறீர்களே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அப்படி சொல்லுகிற பொழுது நீங்க ஒரு நகருக்குள்ளே போங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்ப சொல்றாங்க, அப்படி கேட்டுட்டு நீங்க இப்ப ஏதாவது ஒரு நகருக்குள்ள போங்க, இங்க தீவு பாலைவனத்துல இருந்துகிட்டு இங்க வந்து எனக்கு வெள்ளரிக்காய் வேணும், பூண்டு வேணும், வெங்காயம் வேணும், பயறு வேணும், கோதுமை வேணும்னா கேட்டீங்கன்னா இங்க கிடைக்காது. இங்க உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் மண்ணு செல்வா உணவு தான். உங்களுக்கு வேணும்னு சொன்னா ஏதாவது ஒரு நகருக்குள்ள நீங்க போங்க, அங்க போனீங்கன்னு சொன்னா நீங்கள் கேட்டது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பனு இஸ்ராயீலர்களிடத்திலே சொன்னார்கள். இதை அல்லாஹ் நினைவு கூர்ந்து பார்க்க சொல்லுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, மீண்டும் இப்போ அல்லாஹ் பேசுகின்றான், வதுரிபத்து அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, அவர்கள் மீது இழிவும் வறுமையும் தீர்மானிக்கப்பட்டன. நல்ல உணவை கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், பூமியிலேருந்து விளைவிக்கிற விளைவிக்கப்படுகிறது எங்களுக்கு வேணும்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்களுக்கு இழிவை ஏற்படுத்தினான், வறுமையை ஏற்படுத்தி விட்டான். அது மட்டுமில்ல, அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா அவர்கள் அல்லாஹுடைய கோபத்திற்கும் ஆளாகிவிட்டார்கள். அல்லாஹுடைய கோபத்திற்கும் அவர்கள் ஆளாகி போனார்கள். இதனால் அவர்கள் மாற்றி கேட்டதனால அல்லாஹுடைய கோபத்திற்கும் அவர்கள் ஆளாகி போனார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு அதற்கு காரணம் சொல்லுகின்றான். ஏன் அவங்க வறுமைக்கும் இழிவுக்கும் ஏன் ஆளானாங்க அப்படின்னு சொன்னா, பி அன்னஹும் கானு யக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாம், அல்லாஹுடைய வசனங்களை அவர்கள் மறுத்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹுடைய இறை வசனங்களை அவர்கள் மறுத்து கொண்டே இருந்ததே இதற்கு காரணம். முதல் காரணமா அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது காரணம் அல்லாஹ் சொல்றான், யக்ஃபுரூன பி ஆயாத்தில்லா வ யக்துலூன நபியீன பி கைரில் ஹக். ஆரம்பமா நபிமார்களை எதிர்த்து கொண்டிருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, எதிர்க்கிறது மட்டும் இல்லாம நபிமார்களை கொலை செய்த இடத்துக்கு வந்து சில சில பல நபிமார்களை கொலையும் செய்தார்கள் இந்த பனு இஸ்ரவேலர்கள். அதனால் அவர்களுக்கு இந்த வறுமையும் இந்த இழிவு நிலையும் ஏற்பட்டது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டிவிட்டு, ஸாலிக பிமா அஸௌ வ கானு யஅத்ததூன், இறைவனுக்கு, அதோடு மட்டுமல்ல, அத்தோடு இறைவனுக்கு மாறு செய்து வரம்பு மீறியவர்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தீனுக்கு புறம்பாக அல்லாஹ் எதையெல்லாம் சொல்லுகிறானோ அதையெல்லாம் மீறி எல்லை கடந்து வரம்பு மீறி நடந்து கொண்டதற்கும் இதற்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி பனு இஸ்ரவேலர்களுக்கு செய்த உபகாரங்களை நினைவுபடுத்துகிற விஷயத்திலே அடுத்து அவர்கள் நடந்து கொண்ட இந்த விதத்தை இந்த வசனத்திலே அறுபத்தி ஒன்றாவது வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம்.